கும்பராசி அன்பர்களே, அனைத்தும் அறிந்த ஒரு சோம்பேறி. ஆம், அப்படித்தான் சொல்ல வேண்டும். எல்லாம் தெரியும், அடுத்தவருக்கு நல்லபடியாக புத்தி சொல்லுவார், தன் விஷயத்தில் அதை கவனிக்க மாட்டார், கஷ்டப்படுவார். இப்படி ஒரு குணம் அவர்களுக்கு இருக்கிறது. ஞானம் உண்டு. எந்த விஷயத்தை பற்றி கேட்டாலும் அந்த விஷயத்தை பற்றி பேச முடியும் அவர்களால். ஏதேனும் ஒரு நன்மை நடக்கப் போவதாக இருந்தால் முன்கூட்டியே அறியும் திறன் உண்டு. தீமை நடக்க இருக்கிறது, அதையும் அறிந்து கொள்ளும் தன்மை உண்டு. எல்லாம் அறிந்தவர், அனைத்தையும் புரிந்தவர். ஏனென்றால் இவரே ஒரு கும்பம், நிறை குடம், நிறை குடம் என்று இவர்களை சொல்ல வேண்டும். அப்படிப்பட்ட கும்பராசி அன்பர்களுக்கு இந்த ஆண்டு எப்படி இருக்கிறது? கல்வி, வித்தை, சொந்தமாக இடம், இவைகளை பெற வேண்டும் என்ற ஒரு ஆசை எல்லோருக்கும் இருப்பது போல் இவர்களுக்கும் இருந்தது, இருக்கிறது. இந்த ஆசை சில ஆண்டுகளாக நிறைவேறாமல் தள்ளி போய்க்கொண்டே வந்தது. ஒரு சிலருக்கு சில ஆண்டுகளாக, ஒரு சிலருக்கு பல ஆண்டுகளாக. அந்த ஆசை இந்த ஆண்டு நிறைவேறும், கண்டிப்பாய் நிறைவேறும். இத்தனை நாள் நான் கஷ்டப்பட்டேன், ஏங்கிக் கொண்டிருந்தேன், கடவுள் இந்த ஆண்டுதான் கண்ணை திறந்தார் என்று நீங்கள் சொல்லும் அளவுக்கு அல்லது நினைக்கும் அளவுக்கு இந்த ஆண்டு இருக்கிறது. அடுத்து ஒன்று, அது மிகவும் முக்கியம். கடன் தொல்லை நீங்க வாய்ப்பு உண்டு, அல்லது கட்டுக்குள் இருக்க வாய்ப்பு உண்டு. அதேபோல் உடல் நலத்திலும் ஒரு முன்னேற்றத்தை கொடுக்கிறது. இது நாள் வரை என்னை எதிர்த்து கொண்டே இருந்தான், என்னை பார்த்தாலே அப்படி முறைத்து பார்ப்பான், எரிப்பது போல. ஆனால் இந்த ஆண்டு அப்படி இல்லையே, சற்று கருணையோடு பார்க்கிறான், புன்முறுவல் பூக்கிறான், நெருங்கி வருவது போல் தெரிகிறதே என நீங்கள் நினைக்கும் அளவுக்கு உங்கள் விரோதி, உங்கள் விரோதிகள் மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆக இவையெல்லாம் அமைதியான நல்வாழ்விற்கு மிக மிக அத்தியாவசியமானது. அது இந்த ஆண்டு உங்களுக்கு நடக்கிறது, இது கிடைக்கும். அதே நேரம் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இரண்டு உண்டு. அது என்ன?
உங்களுக்கு மேல் உள்ளவர்களிடம் நீங்கள் நடந்து கொள்ளும் முறை, நீங்கள் செய்ய வேண்டிய அணுகுமுறை, இவைகளில் கூடுதல் கவனம் தேவை. ஏனென்றால் அவர்கள் உங்களை கோபித்து கொள்ளும் அளவுக்கு நீங்கள் சில செயல்களை செய்து விடுவீர்கள் என்று காட்டுகிறது. இதில் கவனம் தேவை. அடுத்து சுய கட்டுப்பாடு தேவை. மனம் அலைப்பாயலாம். இது நாள் வரை செய்வோமா, வேண்டாம், தப்பு, இப்படி தத்தளித்து கொண்டிருந்த ஒரு மனம் இந்த ஆண்டு பரவாயில்லை செய்யலாம் என்று மாறலாம். எனவே சுய கட்டுப்பாடு தேவை. இந்த ஆண்டில் கும்பராசி அன்பர்கள் மற்றவற்றை விட்டு விடுங்கள், அதெல்லாம் நடந்தே தீரும், நல்லதும் நடக்கிறது. சுய கட்டுப்பாட்டோடு இருந்தால், நடந்தால் இந்த ஆண்டு அருமையான ஆண்டு உங்களுக்கு.